அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்றைய பதிவில் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூலில் இருந்து பாடல் முன்னூற்றி மூணு, முன்னூற்றி நாலு, முன்னூற்றி ஐந்து, பக்கம் நூற்றி பதினாலை கவனிப்போம். மெய்யாச்சு ஆத்தாள் வெளியிலே பூத்தது, பொய்யாச்சு ஞான புகட்டியே நோக்கிட, கையாச்சு விண்டத்தை தானென்றால் கண்டிடு, மெய்யாச்சு கண்டால் சகலமும் காணாதே. காணாது மற்றோர்க்கு காயம் அழிவுறும் ஏனாக தின்ன இசைந்த முறை கேளு, ஈனாக வயது இருபதில் ஓர் மண்டலம் பூனா அறுபதில் இரட்டிப்பு தின்றிடே. தின்றிடில் தொண்ணூறில் சேர் மூன்று மண்டலம் மண்ணிடை மாண்பரே வருந்தி சாவாமல் எண்ணிய மேனி இலந்தை பருவமே. ஆத்தாளான தேவி வெளியே இருப்பதாக நினைத்து பொய் ஞானம் அகன்று தேகமே நான் என்ற அபிமானம் நீங்க பெற்று அதனால் உலகத்தில் இருக்கும் பொருள்கள் எல்லாம் மாயையான தோட்டம் என்று அறிந்து கொண்டேன். சித்தர்களை தவிர மற்றவர்களுக்கு இக்காயமாகிய உடம்பு அதிக நாட்கள் நிலைக்காது. ஆகவே கற்பம் உண்ணும் முறையை கேள். இருபது வயதில் கற்ப மருந்துகளை ஒரு மண்டலம் உண்ண வேண்டும். அறுபது வயதுக்கு மேல் கற்ப மருந்துகளை இரண்டு மண்டலம் உண்ண வேண்டும். தொண்ணூறு வயதில் மூன்று மண்டலம் உண்ண வேண்டும். தொண்ணூறு வயதை கடந்து விட்டால் கற்ப மருந்துகளை உண்ணுவதில் பயன் இல்லை. ஆகவே சீக்கிரமாக இளம் வயதிலேயே கற்ப மருந்துகளை செய்து உண்டு வந்தால் எந்த வயதில் கற்ப மருந்துகளை உண்கிறாயோ அந்த வயதில் தோற்றத்துடன் காணப்படுவாய். இப்பூமியில் என்றும் இளமையோடு வாழலாம். மீண்டும் பிறவி ஏற்படாது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். நீங்களும் முறையோடு கற்ப மருந்துகளை செய்து சாப்பிட்டு என்றும் இளமையோடு நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம்.